அன்பு நட்புகளுக்கு இனிய காலை வணக்கம் இன்றைய திருக்குறளும் மென்பொருளும் அதிகார தொகுப்பு சான்றாண்மை அதிகார தொகுப்பாக வருகிறது இதில் ஐயன் பத்து குரட்பாக்களில் ஒரு பெரிய மனிதன் என்பவர் யார் யார் ஒருவரை மற்றவர்கள் முன்மாதிரியாக பின்பற்றுவார்கள் யார் ஒருவரை நாம் முன்மாதிரியாக பின்பற்ற வேண்டும் என்பதற்கான வரையறைகளை எல்லாம் தந்துள்ளார் இந்த அதிகாரத்தில் அந்த குரட்பாக்களை இப்பொழுது பார்க்கலாம் முதல் குரல் சான்றாண்மை கடன் என்ப நல்லவையெல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவருக்கு தனக்கு இதுதான் கடமை என்று அறிந்து பெரிய மனிதராக சான்றாண்மை குணத்துடன் இருக்கும் மனிதர்களுக்கு நல்லவை எல்லாமே அவர்களுடைய கடமைதான் என்று ஐயன் சொல்லுகிறார் நல்ல செயல்கள் அனைத்துமே சான்றோர்களுடைய கடமை குணநலம் சான்றோர் நலனே பிறநலம் என் உள்ளதுவும் உள்ளதோவும் சான்றோர்களிடம் இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த குணங்கள் மட்டுமே சான்றோருக்கு இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நன்மையான விஷயங்கள் மீதி எந்த நலம் மற்ற எந்த நலம் இருந்தாலும் அது சான்றோருக்கு சிறந்த நலனாக ஆகாது என்று சொல்கிறார் அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஒன்றிய தூண் அன்புடன் இருத்தல் நாணத்துடன் வெட்கத்துடன் இருத்தல் தீய செயல்கள் செய்வதற்கு இரக்கம் கொண்ட பார்வை வைத்திருத்தல் பிறருக்கு உதவி செய்தல் உண்மை பேசுதல் இந்த ஐந்து தூண்களும் தான் சான்றாண்மை என்ற அந்த ஒரு கட்டிடத்தை தாங்கி நிற்கிறது என்று சொல்கிறார் கொல்லா அளத்தது நோண்மை பிறமை சொல்லா நலத்தது சால்பு பிற உயிர்களை கொல்லாமல் இருப்பதுதான் உண்மையிலேயே துறவரம் உண்மையிலேயே விரதம் என்பது அதுபோல் மற்றவர்களுடைய தீமையை எடுத்து எடுத்து பேசாமல் இருப்பதுதான் சான்றோர்களுக்கு அழகு என்று சொல்கிறார் ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை பணிவுடன் இருப்பதுதான் செயலா செயலாக்கம் செய்பவர்களுக்கு செயல் வீரர்களுக்கு மிகச்சிறந்த இலக்கணம் அழகு பண்பு அது தன்னிடம் அன்பு கொள்ளாமல் இருப்பவர்களையும் தன்னிடம் அன்பு கொள்ள வைக்கும் மாற்றாரையும் மாற்றக்கூடிய ஒரு மிகச்சிறந்த குணம் என்பது அந்த பணிவுதான் என்று சொல்கிறார் சால்பிற்கு கட்டளை யாதனின் தோல்வி துளையல்லார் கண்ணும் குழல் சால்புக்கு ஒரு கல் உரைத்து பார்க்கும் கல் சான்றாண்மைக்கு எது என்று கேட்டால் தனக்கு சமம் இல்லாதவர்களிடமும் தோல்வியை ஒப்புக்கொள்வதுதான் என்று சொல்கிறார் இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு தனக்கு ஒருவர் கெடுதல் செய்கிறார் அந்த கெடுதல் செய்வோருக்கு நல்லது செய்யாவிட்டால் அந்த சான்றாண்மை என்பதனால் என்ன பயன் இருக்கிறது என்று கேட்கிறார் ஐயன் இன்மை ஒருவருக்கு இழிவென்று சால்வினும் திண்மை ஒரு உண்டாகப் பெறின் சான்றாண்மை என்ற ஒரு உறுதி ஒரு மனிதனிடம் இருந்தால் அவனிடம் வறுமை தாண்டவமான மாடினால் கூட அவனுக்கு எந்தவிதமான இழிவும் இல்லை இழுக்கும் இல்லை என்று ஐயன் சொல்கிறார் ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுபவர் சான்றாண்மை என்னும் அந்த குணத்திற்கு கடல் போன்று விளங்குபவர்கள் இந்த உலகமே பெயர்ந்து நின்றாலும் தன் வாழ்வில் பல்வேறு வகையான சோதனைகள் நிலநடுக்கம் சுனாமி போன்ற சோதனைகள் வந்தபொழுதும் தன்னுடைய சான்றாண்மை தன் தன்மையிலிருந்து தான் சான்றவர்கள் என்று கூறுகிறார் ஐயன் சான்றவர் சான்றாண்மை குன்றின் இருநிலந்தான் தாங்காது மன்னோ பொறை சான்றோர்கள் அவர்களுடைய சான்றாண்மை தன்மையிலிருந்து குறைந்துவிட்டால் இந்த மிகப்பெரிய நிலம் இந்த அது கொண்டிருக்கக்கூடிய அந்த பாரத்தை தாங்காது சுமையை தாங்காது என்று ஐயன் சொல்லுகிறார் இதில் அனைத்துமே நம்மால் கடைப்பிடிப்பது என்பது இன்றைய மனித வாழ்க்கையில் சிரமமாக இருக்கலாம் இருந்தபோதிலும் இதற்கு முயற்சி செய்து நாம் கண்டுபிடிக்க வேண்டும் பொறை என்ற குரலுக்கு என்று வரும் குரல்களை பட்டியலிட்டு நண்பர் அந்தமான் கிருஷ்ணமூர்த்தி அனுப்பியிருக்கிறார் அவருக்கு நெஞ்சான நன்றி தொடர்ந்து எனக்கு பின்னூட்டம் அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அக்கா இன்சுவை அவர்களும் அந்தமான் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் ஈரோட்டைச் சேர்ந்த மக்கள் சிந்தனை பேரவை அமைப்பினுடைய மிக முக்கிய உறுப்பினர் செல்வகுமார் அவர்களும் இன்னும் பிற நண்பர்களும் தொடர்ந்து அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சாத நன்றி நாள் சிறைக்கு நற்றமிழ் வாழ்த்துகள் மருத்துவ ராமசெல்வரங்கம் விஷய திரை விடிய கிழமை சேலம் கள்ளக்குறிச்சியோடு நாளோடு நன்றி டாக்டர் செல்வகர் யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வணக்கம்